HI FRIENDS, Welcome to கார்கள் உலகம் YOUTUBE CHANNEL இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன கார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா LXI, இந்த கார் பற்றி தாங்க பார்க்க போகிறோம் இந்த காரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் முன்னாடி நம்ம சேனலை இப்போ first first ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் button பட்டனை பண்ணி subscribe பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்க பெல் க்ளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய கார் வேகனார் விஎல் எக்ஸ்ஐ இந்த காரோட பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி பிராண்டுங்க காரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் கரண்ட்டில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்கக்கூடிய காருங்க இந்த கார் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த காரோட ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய காருங்க ஏசி ஆடியோ சிஸ்டம் எல்லாம் ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க காரில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க பெயிண்ட்டு கிளாஸ் எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது பெயிண்ட்டு கூட எங்கேயுமே டச் அப் கார் ரொம்பவுமே ஒரிஜினல் கண்டிஷனில் மெயின்டெயின் பண்ணி வச்சுருக்காங்க இன்டீரியர் எல்லாமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இன்டீரியர் எல்லாமே ரொம்பவுமே குட் மெயின்டெனன்ஸில் இருக்குதுங்க காரோட சீட்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் சீட்டர் கெப்பாசிட்டி கொண்ட காருங்க சீட் எல்லாம் எந்த டேமேஜும் இல்லைங்க சீட் எல்லாமே லெதர் சீட் போட்டு ரொம்பவுமே பக்காவான கண்டிஷனில் காரை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க சீட்டோட வியூ எல்லாம் தெளிவாக வியூ பண்ணியிருக்க பார்த்துக்குங்க காரோட நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது டிஎன் இருபத்தி ரெண்டு பிஇ எழுவத்தி அஞ்சு முப்பத்தி எட்டுங்க காஞ்சிபுரம் ஆர்டிஓவில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க இன்ஜின் எல்லாம் ரொம்பவுமே பக்காவான கண்டிஷனில் இருக்குதுங்க பேட்ரி எல்லாம் ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க கார் பார்த்தீங்கன்னா டோட்டலாக முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்ஸில் இருக்கக்கூடிய காருங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க டயர் நாலுமே ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் பட்டனோட இருக்கிறதா சொல்லியிருக்காங்க கார் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வித் எல்பிஜி கேஸ் அண்ட் டாஸோட இருக்குதுங்க காரோட என்ஜின் டிஸ்பிளேஸ்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு சிசிங்க மைலேஜ் எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கிலோமீட்டர் பர் லிட்டருக்கு கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க மேக்ஸிமம் பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம்ங்க ரொம்பவுமே வெல் மெயின்டைனில் இருக்கக்கூடிய காருங்க காரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க முழு வீடியோவியூ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இந்த கார் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமாக இந்த விலை நிர்ணயம் கிடையாதுங்க நேரில் போய் பேசும்போது சற்று அனுசரித்து தரக்கூடிய கார்கார்ட தான் இருக்குதுங்க இந்த காரை பற்றி மேலும் ஏதாவது நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த காரை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்